வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்களில் மாட்டுப் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து உழவுக்கு உறுதுணையாக இருக்கும் மாடுகளை போற்றும் வகையில் மாட்டுப் பொங்கல் விழா ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் இரண்டாம் நாள் கொண்டாடப்படுவது வழக்கமாக உள்ளது. இதன்படி கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்களில் மாட்டுப் பொங்கல் விழாவை முன்னிட்டு விவசாயிகள் தாங்கள் வளர்க்கும் மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகள் சீவி வண்ணம் பூசி அத்துடன் தொழுவத்தில் பொங்கல் வைத்து பூஜை செய்வார்கள். இந்த வருடம் பொங்கல் விழா குறித்து விவசாயிகள் கூறுகையில், விழாவில் நவதானியம், தயிர், பால், இளநீர் உட்பட ஏழு வகையான பொருட்களை குளம் போல் வெட்டி அதிலிட்டு மாடுகளை வலம் வர வைத்து பட்டி மிதிக்க வைத்து மாடுகளுக்கு உணவாக பொங்கலை படையலிட்டு மாட்டுப் பொங்கல் பண்டிகை உற்சாகத்தோடு கொண்டாடி வந்த நிலையில் தற்போது கொரோனா என்பதால் நாளை மாடுகளை கோவிலுக்கு அழைத்து செல்ல முடியாத சூழலில் இன்றைய தோட்டங்களில் தாங்கள் மாடுகளுக்கு சிறப்பு செய்கிறோம் எனவும் தெரிவித்தனர்.
குறுக்க வராதீங்க, குறுக்க வராதீங்க.
இன்னொரு வாட்டி அடியே வயசாகி போச்சு. இன்னும் இருக்கு புடி, பின்னால வா. அப்படியே போயிடு, அப்படியே போயிடு. போயிடு.
சூப்பர்.
அந்த மாடு மட்டும் மூணு வாட்டி. இன்னும் ரெண்டு வாட்டி புடி.
ஆ.
ஆனைமலை புலிகள் காப்பகம் டாப் ஸ்லிப் பகுதியில் யானை பொங்கல் கொண்டாட்டம். இருபத்தி ஏழு வளர்ப்பு யானைகள் பங்கேற்பு. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகம் உலாந்தி வனச்சரகம் டாப் ஸ்லிப் கோழிக்கமுத்தியில் கும்கி கலீம், சின்னத்தம்பி, அரிசிராஜா உட்பட இருபத்தி ஏழு காட்டு யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு உத்தரவின் பேரில் இங்கு ஆண்டுதோறும் யானை பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக நடைபெறாமல் இருந்து வந்தது. தற்போது தமிழக அரசு கூடுதல் தளர்வுகள் அறிவித்த நிலையில் சமூக இடைவெளி மற்றும் முகக்கவசம் அணிந்து டாப் ஸ்லிப் பகுதிக்கு முன்பதிவு செய்த சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டு வனத்துறை வாகனத்தில் சுற்றுலா பயணிகளை அழைத்துச் சென்று யானை வளர்ப்பு முகாமுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இன்று யானை பொங்கல் நிகழ்ச்சிக்கு வளர்ப்பு யானைகளுக்கும் அங்குள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து பழம், கரும்பு, சத்துமாவு என உணவாக அளிக்கப்பட்டது. இதில் ஆனைமலை புலிகள் காப்பகம் கள இயக்குனர் ராமசுப்பிரமணியம், துணை கள இயக்குனர் கணேசன், வனச்சரகர்கள் மணிகண்டன், காசிலிங்கம், வனத்துறையினர், வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் யானை பொங்கல் நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். அன்னூர் காவல் நிலையத்தில் பாரம்பரிய உடை உடுத்தி பானையில் புத்தரிசி இட்டு தமிழர் திருநாளாம் பொங்கலை கொண்டாடிய காவல்துறையினர். உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் விரும்பி கொண்டாடப்படும் பண்டிகை பொங்கல் பண்டிகை. இந்நன்னாளில் புத்தாடை அணிந்து தங்களது வீடுகளின் முன் புது பானையில் புத்தரிசி இட்டு பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு சப்தமிட்டு கொண்டாடுவது நமது பாரம்பரியம். அதன் ஒரு பகுதியான இடைவிடாத பணிச்சுமையிலும் காவல்துறையினர் தங்களது குடும்பத்தினருடன் பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் காவலர்களிடையே நிச்சயம் மனச்சுமையினை குறைக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை அடுத்துள்ள அன்னூர் காவல் நிலையத்தில் இன்று பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேட்டுப்பாளையம் டிஎஸ்பி பாலமுருகன் தலைமையில் காவல் ஆய்வாளர் நித்யா, உதவி ஆய்வாளர்கள் சிலம்பரசன், வெங்கடேஷ் மற்றும் காவலர்கள் தங்களது வழக்கமான காக்கி சீருடையை அணியாமல் தங்களது வீடுகளில் கொண்டாடுவது போல் பாரம்பரிய முறையில் ஆண்கள் வேட்டி சட்டை அணிந்தும் பெண்கள் சேலை அணிந்தும் கலந்து கொண்டாடினர். காவல் நிலைய வளாகத்தில் காவலர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புதுப்பானையில் பொங்கலிட்டு அங்குள்ள விநாயகர் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பாரம்பரியமிக்க நாட்டு மாட்டு வண்டியில் அவர்கள் பயணம் செய்தும் மாடுகளுக்கு உணவு வழங்கியும் மகிழ்ந்தனர். இதனையடுத்து கடவுளுக்கு படைத்த பொங்கலை சக காவலர்களும் அருகில் இருந்தவர்களுக்கும் கொடுத்தும் பொங்கலை கொண்டாடினர்.
நிகழ்ச்சியில் இறுதியாக குழுவாக புகைப்படம் எடுத்தும் பொங்கல் என சப்தமிட்டு பொங்கலை கொண்டாடினர். கோவையில் ஞாயிறு ஊரடங்கு முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நகரின் முக்கிய சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகமானதைத் தொடர்ந்து இரவு நேர ஊரடங்கும் ஞாயிறு ஊரடங்கும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாவது வாரமாக ஞாயிறு ஊரடங்கு கோவையில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதால் நகரில் திருச்சி சாலை, மேட்டுப்பாளையம் சாலை, அவிநாசி சாலை, பொள்ளாச்சி சாலை உள்ளிட்ட சாலைகள் வாகன போக்குவரத்து குறைந்து வெறிச்சோடி காணப்பட்டன. இதேபோல் முக்கிய கடைவீதிகளான உக்கடம், ரங்கை கவுண்டர் வீதி, டவுனால், காந்திபுரம், சிங்காநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் முழுமையாக அடைக்கப்பட்டு நகர் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். நாற்பத்தி ஐந்து சோதனை சாவடிகளில் எழுநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். தேவையில்லாத காரணங்களுக்காக வெளியே சுற்றுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என ஏற்கனவே போலீசார் எச்சரித்த நிலையில் அதையும் மீறி வெளியே வந்த பொதுமக்களை அறிவுரை கூறி போலீசார் திருப்பி அனுப்பினர். கோவை வடக்கு மாவட்டம் சுகுணாபுரம் பகுதி திமுக சார்பில் மாண்புமிகு தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி, கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் C R Ramachandran ex M L A மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கு. சண்முகசுந்தரம் ஆகியோர் அறிவுறுத்தலின்படி கோவை வடக்கு மாவட்ட சுகுணாபுரம் பகுதி திமுக பொறுப்பாளர் மு. ராஜேந்திரன் தலைமையில் தொண்ணூற்றி இரண்டு ஆ வட்ட சுகுணாபுரம் பகுதியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் airport advisory committee member Thanigai M Rajendar மற்றும் சுகுணாபுரம் பகுதி அனைத்து வார்டு பொறுப்பாளர்கள், பகுதி பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், வார்டு பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், சார்பு அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் ஆயிரத்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் ஆயிரத்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்படைந்தோர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த ஐநூற்று எண்பத்தி இரண்டு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் ஏழாயிரத்து நானூற்று எண்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஊரடங்கு காரணத்தால் காணும் பொங்கல் அன்று வெறிச்சோடி காணப்பட்ட கோவை குற்றாலம். தமிழர் திருநாள் பொங்கல் இவ்வாண்டு கொரோனா தொற்றால் பல்வேறு கட்டுப்பாடுகளின் காரணமாக எளிமையான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி காணும் பொங்கலான இன்றும் பொங்கல் கட்டுப்பாடுகளுடன் சேர்த்து முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் காணும் பொங்கலை வீட்டில் இருந்தபடியே கொண்டாடி வருகின்றனர். பொதுவாக காணும் பொங்கலன்று உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி சுற்றுலா தலங்கள், கோவில்கள் ஆகிய இடங்களுக்கு சென்று காணும் பொங்கலை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இம்முறை முழு ஊரடங்கு அமலில் உள்ளதால் பொதுமக்கள் இல்லங்களில் இருந்தபடியே காணும் பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை காணும் பொங்கலன்று கோவை குற்றாலம் பொதுமக்களால் சூழ்ந்து காணப்படும். கோவை குற்றாலத்துக்கு கோவை மாவட்டத்தில் இருந்து மட்டுமல்லாமல் அண்டை மாவட்டங்களில் இருந்தும் பொதுமக்கள் திரளாக வருவது வழக்கம். ஆனால் இம்முறை ஊரடங்கு காரணமாகவும் பொங்கல் கட்டுப்பாடுகள் காரணமாக சுற்றுலா தலங்கள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளதால் கோவை குற்றாலம் பொதுமக்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. கோவை பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உலாந்தி வனச்சரகத்தில் கோழிக்கமுத்தி கிராமத்தில் வனத்துறைக்கு சொந்தமான வளர்ப்பு யானைகள் முகாம் உள்ளது. இங்கு இருபத்தி ஏழு யானைகள் வனத்துறை சார்பில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதில் அசோக் என்ற பனிரெண்டு வயது யானையின் கோழிக்கமுத்தி மலை கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் மற்றும் முருகன் ஆகியோர் பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல அசோக் என்ற யானைக்கு ஆறுமுகம் உணவு அளித்துவிட்டு மேய்ச்சலுக்காக வனப்பகுதிக்கு அழைத்துச் சென்ற போது திடீரென அந்த யானை முருகனை தாக்கியது. அதை பார்த்த ஆறுமுகம் அவரை காப்பாற்ற சென்றபோது அவரையும் தாக்கியது. இதில் கீழே விழுந்த ஆறுமுகத்தின் மார்பு மற்றும் வயிற்று பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் தகவல் கொடுத்ததின் பேரில் வனத்துறையினர் காயமடைந்த ஆறுமுகத்தை ஆம்புலன்ஸ் மூலம் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். ஆனால் மருத்துவமனையில் அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆனைமலை போலீசார் உயிரிழந்த ஆறுமுகத்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சவக்கிடங்கில் ஒப்படைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீரிழிவு நோயை குணப்படுத்த முடியுமா? ஆதாரத்துடன் விளக்கும் மருத்துவர் பாலமுருகன்.
பேரியாட்ரிக் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை நிபுணரும் இந்தியன் பேரியாட்ரிக் மருத்துவமனையின் நிறுவனருமான மருத்துவர் பாலமுருகன் நீரிழிவு நோய் குணப்படுத்தக்கூடிய நோய் என்பதை விளக்கும் வகையில் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் கூறியுள்ளது, நீரிழிவு நோய் என்பது உடலில் ஏற்படும் வளர்ச்சிதை மாற்றமாகும். இந்த வளர்ச்சிதை மாற்றத்தினால் உடல் எடை நாளடைவில் அதிகரிக்கும். இவை இரண்டும் வாழ்க்கை முறை தொடர்பான நோய்கள். மேலும் இந்த கூட்டு நோய்களின் பரவல் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. உலகளவில் நீரிழிவு நோயில் இந்தியா இரண்டாவது இடத்தை உள்ளது. மேலும் அதிக எடை அல்லது உடல் பருமனானவர்களுக்கு நீரிழிவு நோயின் ஆபத்து காரணிகள் பத்து மடங்குக்கு மேல் அதிகரிக்கும். உடம்பில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு இன்சுலின் எதிர்ப்பை ஏற்படுத்துகிறது மற்றும் உடல் எடை அதிகரிக்கும். இது குடல் ஹார்மோன்கள் சமநிலையின்மைக்கு வழிவகுக்கிறது மற்றும் கணையத்தின் பீட்டா செல்களில் இன்சுலின் சுரப்பு குறைகிறது. இதனால் லெப்டினின் ஹார்மோன் செயல்பாடு அதிகரித்து இன்சுலின் சுரக்கும் கணையத்தின் செயல்பாடு பலவீனமடைகிறது. இதனால் தான் நீரிழிவு நோய் உடல் பருமன் உள்ளவர்களுக்கு அதிகமாக ஏற்படுகிறது. பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சையின் மூலம் உட்கொள்ளும் உணவின் அளவு குறைக்கப்படுவதால் அதன் கலோரிகளும் கட்டுப்படுத்தப்படும். எடுத்துக்கொள்ளும் உணவு நேராக சிறுகுடலுக்கு போய் சென்றடையும். மேலும் இந்த பைபாஸ் மற்றும் லெப்டினை குறைத்து இன்ஸ்ட்ரக்டின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. இதனால் கணையத்தில் இன்சுலின் சீராக செயல்படுகிறது. பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சைக்கு பிறகு உணவு கட்டுப்பாடுகள் காரணமாக உடல் எடையை குறைப்பதன் மூலம் உடல் கொழுப்புகள் குறைகிறது. இதனால் இன்சுலின் எதிர்ப்பும் குறைகிறது. இந்த இரண்டு கோட்பாடுகள் வழியே பெரியாட்ரிக் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை மூலம் நீரிழிவு நோயை குணப்படுத்த முடியும். இதுகுறித்து இந்த நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டு மீண்டு வந்த பத்மாவதி கூறும்போது, அறுவை சிகிச்சைக்கு முன் நான் நீரிழிவு நோய் ஒரு பரம்பரை நோய் என்ற எண்ணத்தில் இருந்தேன். மேலும் எனது பெற்றோர் நீரிழிவு நோயால் பாதிக்காதவர்கள் என்பதால் அது என்னை பாதிக்காது என்றிருந்தேன். ஆனால் உடல் எடை அதிகரிக்க மற்றும் உடலில் ஏற்பட்ட வளர்ச்சிதை மாற்றத்தினால் நீரிழிவு நோய் வர ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து நீரிழிவு நோயை குணப்படுத்தவும் மற்றும் உடல் எடையை குறைக்கவும் பெரியாட்ரிக் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் இந்தியன் பேரியாட்ரிக் மருத்துவமனையின் நிறுவனர் மருத்துவர் பாலமுருகனிடம் சிகிச்சை பெற்றேன். இந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி மருத்துவ காப்பீடு திட்டம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அறுவை சிகிச்சைக்கு பிறகு முதல் நாளில் நடக்க முடிந்தது. இரண்டாவது நாளிலிருந்து சீரான தூக்கம் கிடைத்தது. தொடர்ந்து எடை குறைந்து சுறுசுறுப்பாகவும் மற்றும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன் என்றார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு முப்பது நாட்களில் சுமார் பத்து கிலோ உடல் எடை குறைத்திருப்பதாக தெரிவித்த அவர், காலம் முழுவதும் உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோயுடன் வாழ வேண்டிய அவசியம் இனி எனக்கில்லை என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்தது.
இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை ஏழு மணிக்கு, இரவு பத்து மணிக்கு, காலை எட்டு மணிக்கு. நன்றி, வணக்கம்.